Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் அம்பாளின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஆடி மாத திங்கட்கிழமை வணங்க வேண்டிய முக்கிய தெய்வங்களான ஸ்ரீ காமாட்சி, ஸ்ரீ பவானி, ஸ்ரீ லலிதா இவர்களின் ஸ்லோகங்களை இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். ஸ்ரீ காமாட்சி ஸ்தோத்திரம். ஓம் காமாட்சி தயானிதே கருணாமயி பவானி தேவி ஸ்ரீ வித்யாரூபிணி காமேசி சக்தி ரூபிணி மாதங்கி ஸ்ரீமத் காமாட்சி பஞ்சபீட சங்காசினி சர்வமங்களகாரிணி சிந்தூராருண விக்கிரகாம் திரிபுரா சுந்தரீம் அம்பிகாம் காமதேனு ஸ்வரூபிணீம் மோகநாசினீம் மாத்ருகாம் தயை சிந்தும் சமாரூபாம் அனந்தபலதாயினீம் ஜபாகுசும சங்காசாம் அருணாம் கருணா தராங்கிதாம் மந்தஸ்மிதமுகாம்போஜாம் சர்வமங்களமங்களாம் தாம் பாசாங்குஷபாச தண்டகரதாம் தமணிமயமால்யாம் தாம் காமகோட்டி ரூபிணீம் பிரணமாம்யகம் காமாட்சீம். பவானி ஸ்தோத்திரம். ஓம் பவதாரிணி பவானி சர்வமங்களகாரிணி சக்திஸ்வரூபிணி தேவி சரணாகதரக்ஷிணி பயம் நாசினி துக்கம் ஹரிணி மங்கள தேவதேவி. ஓம் பவானி பவானி பரமேஸ்வரி பவானி சிவசங்கரி பவானி சக்தியாய் விளங்கும் பவானி ஜெயம் தருவாய் பவானி சர்வமங்களம் தருவாய் பவானி. லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து முக்கிய ஸ்தோத்திரங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லலிதாயை நமக. இது தேவியின் மூல மந்திரம். ஞானம், சக்தி, செல்வம் ஆகிய அனைத்தையும் தரும். பஞ்சதசாட்சரி மந்திர ஸ்துதி. ஓம் காயே ச வித்தா ஸ்ரீமத் பஞ்சதசாட்சரி மந்திர ரஜ்ஞாயை நமக. சதுர்வாக்மயி முதல் பஞ்சபிரேதாச நாசினி வரையிலான ஞான ஸ்தோத்திரங்கள். சதுர்வாக்மயி பஞ்சகோசாந்திரஸ்திதா பஞ்சபிரேத மஞ்சாத்ரூடா பஞ்சபிரேதாச நாசினி. இது தத்துவமாக பஞ்சபூதங்களை பஞ்சகரணங்களை குறிக்கின்றது. ஞானத்தின் குறியீடுகள், தத்துவ நாமங்கள். சகலாத்மிகா ஸ்ருதியுத்தம கல்யாணி ஞான விஞ்ஞான ரூபிணி சர்வஜ்ஞா மாயாதீபி மகாமாயா. கருணை ஸ்துதி துரித நிவாரணம். கருணாரச சாகரா கருணாமிருத சாகரா அபார கருணாமூர்த்தி ரஞ்ஞான தந்து தர்ச்சிதா. ஸ்ரீ சக்கரநாயகியின் ரூபம். ஸ்ரீ சக்கரநாயிகா ஸ்ரீ சக்கரஸ்வரூபிணி சக்கரராஜஸ்னு ஹோதாயா மகா சக்கரேஸ்வரி பூஜ்யா.